தான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. டேய், உங்கள் ஊர்லலாம் மழை பெஞ்சுதா? ஆவடியில் வந்து மழை, சரியான மழை. பிருந்தாவன் நகரில் பெஞ்சுது ஒரு ஹாஃப் அன் ஹவர். டேய், சண்டைக்கு போவாதடா, சண்டைக்கு போவாதடா, வாடா பப்பி. இவங்களுக்கு வந்து சாயங்காலம் காலையில் வாக்கிங் கூட்டின்னு போகணும். இவனை கூட்டின்னு போனால் அவங்களும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து வந்துடுவாங்க. பூனை குட்டிங்களும் வந்துடுவாங்க ஜாலியாக என் கூட. இப்போ தான் கடையிலேருந்து வந்தோம். சரி, இவனை கூட்டிகிட்டு போகிறோமே, ஒரு குட்டி லைவ் போடலாம் அப்படின்ட்டு போட்டேன். என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? டேய், என்னை சுற்றி சுற்றி கீழே போட்டு தள்ளாத என்னை போட்டு, சரியா? மம்மி கீழே விழுந்துருவேன்டா. டேய் டேய், இப்படி சுத்தினா மம்மி கீழே விழுந்துருவேன்டா. ஏன்டா இது மாதிரி பண்ணுற? இப்போ கால் வேற சுளுக்கு பிடிச்சிக்கிச்சு. வம்பு சண்டைக்கு போவாத. சண்டை வேணாம், சண்டை வேணாம்டா, சண்டை வேணாம்டா. யார் கூட சண்டைக்கு போகக்கூடாதுடா. சமத்து பாப்பால நீ. டேய் டேய், சும்மா இரு. இவனுங்க வந்து புல்லை சாப்பிட்றானுங்க. காலையிலே புல்லு சாப்பிட்டா இப்பயும் புல்லு சாப்பிட்றீங்க. நம்மளோட பூனை குட்டிங்க வந்து அழகாக அதோட உடம்ப வந்து மெயின்டைன் பண்ணுது பாருங்க. காலையிலையும் வந்து இப்படி தான் பண்ணுச்சு. பப்பியை வாக்கிங் கூட்டின்னு போனால் இவங்களும் வாக்கிங் வந்துடுவாங்க என் கூடவே சேர்ந்து. வந்துட்டு அருகம்புல் சாப்பிட்றாங்க. காலையில் ஒரு வாட்டி அருகம்புல் சாப்பிட்றான், திருப்பியும் நைட்டும் சாப்பிட்றாங்க இவங்க. நானே இவ்வளோ வருஷத்தில் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேனே. இவன் 10 வருஷமாக நான் பூனை வளர்க்குறேன். நிறைய பூனை குட்டிங்க எல்லாமே ஓடி போயிடுச்சு. கொஞ்சம் வந்து கொடுத்துட்டோம் நாங்கள். இப்போ 4 தான் இருக்குது. டேய், இருட்டில் போய் புல் சாப்பிட்டுருக்கு பாருங்க. அது சாப்பிடுது பாருங்க, அப்படியே புல் சாப்பிடுது பப்பி. அந்த பூனை பாருங்களேன், புல் சாப்பிடுது. டேய் இங்கே வா, இருட்டிலலாம் போகாத. நிலவு, அழகிய நிலவு. எவ்வளோ அழகு இல்லை இயற்கை நமக்காக எவ்வளோ அழகான ஒரு தருணங்களை கொடுத்துருக்கு. அழகாக இருக்கு, எவ்வளோ அழகாக இருக்கு நிலவு. நிலா காட்டி சோறு ஊட்டுவாங்க குழந்தைங்களுக்கு. ஹாய் மேடம் அப்படின்னாங்க. ஹாய், வாங்க துரைராஜ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பட்டு, டே டே டே, போகாத, அவன்கிட்ட போகாத. துரைராஜ் ஹாய். துரைராஜ் சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
இவனை வாக்கிங் கூட்டிகிட்டு வந்தா பூனைங்கெல்லாம் சேர்ந்து வாக்கிங் வருதுங்க. ஏய் பப்பி வா. எப்படி இருக்கீங்க சார்? நல்லா இருக்கீங்களா? How are you madam? I am fine. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அன்னைக்கு கூட நேரலை வந்தீங்களா நீங்கள்? Your place madam? என்னோட ஊரா? இது வந்து திருவள்ளூர் மாவட்டம், ஆவடி, சென்னை. சென்னை சென்னையிலேருந்து பேசுகிறோம். நீங்கள்? ஹாய் பிரியா. அம்மாடி என்னை கீழே தள்ளுறான் பார்த்தீங்களா? டேய் ஹாய் பிரியா, எப்படி இருக்கீங்க? ஐ ஆம் குட் அப்படின்றாரு நம்ம துரைராஜ் சார். சாப்பிட்டீங்களா சார்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க நீங்கள்? ஹாய் பிரியா. டேய் பட்டு வா, இங்கே வா, எல்லாம் வீட்டுக்கு போகலாம் வா. டேய் இலைய தின்னாத. லைக் போட்டிங்களா சிவம்? Thank you சிவம். சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இவனை வெளியில் கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ தான் காலையிலேருந்து வந்தேன் சிவம். இவ்வளோ நேரம் அயன் பண்ணிவிட்டு ஒரு அர்ஜென்ட்டு துணி வந்துடுச்சு, அயன் பண்ணிட்டு வந்தேன் இவ்வளோ நேரம். என் அன்பு பாசமலர் அக்கா இரவு வணக்கம். வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? யார் இது பிரியா? பிரியான்னு சொல்லிட்டு ரெஸ்பெக்ட் கொடுக்காம பேசுகிறீங்க. நான் சாப்பிடலை இன்னும், இப்போ தான் வந்து வேலை அயன் பண்ணிட்டு வந்தேன். இனிமேட்டு தான் சாப்பிடணும் பிரியா. நான் யாருன்னே தெரியாது உங்களுக்கு, ரெஸ்பெக்டோட பேசுங்க. நான் எவ்வளோ அழகாக பிரியான்னு கூப்பிடுறேன், பிரபான்னு கூப்பிடுங்க. நலம். My place Kanyakumari. அப்படிங்களா? தோசை மீன் குழம்பு சாப்பிட்டாங்களாம். துரைராஜ் சார் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் துரைராஜ் சார். வணக்கம் சிஸ்டர் அப்படின்றாங்க. வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பப்பியை வாக்கிங் கூட்டிட்டு வந்தேன், பூனைங்களும் சேர்ந்து வாக்கிங் வந்திருக்குங்க. டேய் மரம் ஏறாத நைட்டில் வாங்க.
தோசை மீன் குழம்பு சாப்பிட்டியா சிவம்? Welcome sister, வணக்கம் சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. சோலையம்மாள், சோலையம்மாள் வாங்க, வணக்கம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம் அப்படின்றாங்க. நம்மளோட யாரு? எப்பா ஏய் இங்க வா. உங்கள் பேர் என்னது சொல்லுங்கள். ஹாய் சிஸ்டர், இரவு வணக்கம் சொன்னீங்களா, உங்கள் பேர் சொல்லுங்கள். இந்த இருட்டில் ஒழுங்காகவே படிக்க முடியலனால. துரைராஜ், துரைராஜ் சார், என்ன சாப்பிட்டீங்க? கன்னியாகுமரியில் மழையா சார்? இங்கே சென்னையில் மழை பெய்யுது. சோலையம்மாள் நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? சேக்கியார் வாங்க வாங்க, வணக்கம் வாங்க, எப்படி இருக்கீங்க? இவனை கூட்டிகிட்டு வந்தேன். சரி ரொம்ப டல்லாக போகுது சேனலு, அதனால தான். ராஜ் தேனி, ஆமாம் ராஜ் வாங்க ராஜ், நல்லா இருக்கீங்களா? தேனி சாரி, இந்த இருட்டில் வந்து பேர் அந்த ப்ரொஃபைல் எனக்கு சரியாக தெரில ராஜ். சாப்பிட்டீங்களா நீங்கள்? அன்னைக்கு சொன்னீங்கல்ல தேனி மாவட்டம். சாப்பிட்டீங்களா நீங்கள்? சேக்கியார் நீங்கள் சாப்பிட்டீங்களா? அது சேனல் ரொம்ப டல்லாக போகுது சேக்கியார், அதனால தான் சரி கொஞ்ச நேரம் இப்போ தான் அயன் பண்ணிவிட்டு இவ்வளோ நேரம் இப்போ தான் வந்தேன். இவன் யார் சிஸ்டர்? இவன் தான் பப்பி. புதுசாக நியூ ஜாயின் பண்ணியிருக்கான் எங்கள் வீட்டில். இவன் 10 நாள் ஆகுது இவன். டேய் இங்கே வாடா. அதனால் மேலே அவன் வந்து பைரவா வந்து மாடி மேலே போயிட்டான் கோச்சிக்கிட்டு. இவனை கூட்டிகிட்டு வந்தோடனே பூனைங்கெல்லாம் அதிரி உதிரி ஓடுதுங்க. இவனை பார்த்து ஓட்டம் பிடிக்குதுங்க. இவனை வாக்கிங் கூட்டின்னு போனால் இதுங்களும் சேர்ந்து தனியாக தான் போகுங்க. இப்போ இதுங்களும் சேர்ந்து என் கூட வந்துடுதுங்க ரோட்டுக்கு. இவன் என் பேர் வந்து பப்பின்னு பேர் வச்சுருக்கோம். எனக்கு ஏற்கனவே பைரவோட அம்மா பேர் பப்பின்னு இருந்துச்சு, அதனால் அவன் பேரையே வச்சாச்சு இந்த அம்மாவுக்கு. பையன்தான், ஆனாலும் பப்பின்னு கூப்பிட்டுன்னு இருக்கேன். நான் திருவனந்தபுரம் வர வந்து டிரைவர் பக்கம் தான். அப்படியா? உங்கள் ஊர் அங்கே இருக்கா? திருவன்றம் வர நேர்தானா? அப்படியா? கோவை பக்கம் தான் இருக்கேன். அப்படிங்களா? கோவை பக்கம் தான் இருக்கீங்களா? சரி சரி, ஓகே ஓகே. கன்னியாகுமரி இல்லை, அதுதான் தப்பு தப்பாக படிப்பேன் நான் இருட்டில், ஒன்றுமே தெரியல, சாரி, ஒன்றும் தெரியல, அதனால் கோச்சிக்காதீங்க. கன்னியாகுமரி இல்லை அப்படின்றாரு. கோவை பக்கத்தில் தான் இருக்கீங்க. Okay okay. Hi puppy அப்படின்றாரு நம்மளோட சேக்கியார். How are you அப்படின்னு. பப்பி இங்கே பாரேன், இங்கே ஒருத்தர் வேறு உனக்கு ஹாய் சொல்கிறாங்க. இவன் கட்டி போட்டு நிற்க வச்சான்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா நேராக பார்ப்பான் உங்களை.
ஏன் சேனல் பெயர் சொல்லாமல்? செல்வம் சிஸ்டர், செல்வம், உங்கள் சேனல் பேர் என்ன பேர்? அதுதான் சரியாக தெரிய மாட்டேங்குது. தமிழில் டைப் பண்ணுங்க, நான் படிக்கிறேன். உங்கள் சேனல் பேர் தமிழில் டைப் பண்ணீங்கன்னா நான் படிச்சிடுறேன், சரிங்களா? அது சரியாக தெரிய மாட்டேங்குது. என் சேனல் படிக்கலையா? சாரிப்பா செல்வம். SOLLAMAL என்ன பேர் சேக்கியார்? படித்து சொல்லுங்க. செல்வம். சோலையம்மாள் படிச்சுட்டேன். சோலையம்மாள் செல்வம் சேனல் பேரே அதுதானுங்களா? அப்படிங்களா? சரி சரி. தேனியில் நல்ல மழை அப்படிங்களா? சரியான மழையா? என் பெயர் சாய் சங்கா ஃப்ரம் மலேசியா. அப்படிங்களா? மலேசியாலேருந்து பேசுகிறீங்களா? Okay okay. Hi அக்கா, எப்படி இருக்கீங்க? வாமா முத்துமா, எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியாம்மா? நான் நீங்கள் திருவள்ளூர் தானா? சாரி, அதை படிக்க எவ்வளோ நேரம் ஆகுது? தமிழில் படிச்சிங்கன்னா டக் டக்குன்னு படிச்சிடுவேன்ல. ஏய், புல்லில் போய் எதுக்கு உருண்டுன்னு இருக்க இப்போ நீ? ஏன் எந்திரி எந்திரிங்க, கீழே போ, வீட்டுக்கு போ, வா வீட்டுக்கு போகலாம் வாங்க. பட்டு அங்கே போகக்கூடாது, இங்கே வா. அந்த போகக்கூடாது, பொதுராக இருக்கு, அங்கே போகாத பட்டு வா. திருவள்ளூரை போய் நான் திருவனந்தபுரம்லாம் படிக்கிறேன். சாரி துரைராஜ் சார். லைக் போட்டு விட்டேன் அக்கா. முத்துமா, லைக் எதுக்கு? நீங்கள் வந்தாலே போதும், வாங்க. ஹாய் முத்துமா ப்ரோ அப்படின்றாங்க. முத்து வந்து ப்ரோ இல்லை. பப்பி வா போகலாம். சேக்கியார் ஒரே சிரிப்பு, இந்த பப்பி பண்ணுற வேலை போ. அப்பா துரைராஜ் ப்ரோ, நான் ப்ரோ இல்லை சிஸ்டர், வணக்கம் ப்ரோ அப்படின்றாங்க. அதுதான் நான் சொல்ல வந்தேன். இதுங்க பிடிச்சி இழு இழுன்னு இழுக்கலாம் போட்டு என்ன. டேய் நில்டா அப்படி. அதனால தான் நான் சரியாக படிக்க முடியல. துரைராஜ் சார், இவ வந்து பப்பி வந்து ரொம்ப சேட்டை. ஏய் நில்டா, டிஃபன் செய்யணும் நான். சரி கொஞ்ச நேரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
மீனாட்சி வாங்க, welcome. Hi Muthu bro அப்படின்றாங்க. ப்ரோ இல்லை, அவங்க வந்து சிஸ்டர். திருவள்ளூரை படிக்க இவ்வளோ நேரம் ஆச்சு எனக்கு. சோலையம்மாள், உங்கள் பேர் நல்லா இருக்கு. எங்கள் சோலையம்மாள் வந்து எங்கள் கிராம தேவதை பேர். எங்கள் கிராம தேவதை வந்து ரொம்ப விசேஷமான ஒரு அம்மன் இருக்கு. அந்த பேர் தான் வச்சுருக்காங்க உங்களுக்கும். ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீங்கள் வந்தது சேனலில். சோலையம்மாள் செல்வம், ரொம்ப சந்தோஷம். அங்கே வந்து கிராம தேவதை கோயில் இருக்குது. சோலையம்மாள் செல்வம், நீங்கள் என்னோடய கம்யூனிட்டியில் இல்லை கமெண்டில் போய் ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்கள். நான் வந்து உங்கள் சேனலை பார்க்கணும், அதனால தான். அக்கா அண்ணன் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க முத்துமா. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, கடையில் சரியான வேலை. இப்போ தான் வந்தேன். வந்துட்டு இவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரதுக்குள்ளே மூச்சு வாங்குது எனக்கு. ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்பவே நன்றிகள், வாழ்த்துக்கள். இத்துடன் என் நேரலை முடிக்கப்படுகிறது. ரொம்ப டயர்டாக இருக்குது, டிஃபன் செய்யணும் போயிட்டு நான். துரைராஜ் சார் ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ நேரம் நேரலை வந்திருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து சோலையம்மாள் செல்வம் வந்திருந்தீங்க. சேக்கியார் தம்பி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் யார் வந்தாங்க? எல்லார் பேரும் படிச்சுட்டேனா? சிவம் வந்திருந்தாங்க. Thank you Sivam. Priya வந்திருந்தாங்க, ஹாய் சொன்னாங்க. பிரியா ஹாய் பிரியா. பேர் விட்டு போயிருந்தா மன்னிச்சுக்கோங்க. மீனாட்சி வந்திருந்தாங்க, வணக்கம் மீனாட்சி. ஓகே, நேரலை முடிச்சிடுறேன், வேர்த்து போகுது ரொம்ப. சமைக்கணும். ஐயோ, கிணத்து மேலே போய் உட்காந்துருக்கு பார்த்தியா? கிணத்துல விழுந்துட்டியனா நான் என்ன பண்ணுவேன்? போ அப்படி. கொஞ்சம் கவனிக்கலைன்னா அவ்வளோதான். கிணத்து மேலே ஏறிடுச்சு பார்த்தியா? ஓகே பாய் அக்கா, இனிய இரவு வணக்கம். ஓகேம்மா பாய், thank you முத்துமா. சாப்பிட்டீங்களா அக்கா? அண்ணன் நல்லா இருக்காங்கம்மா. அதுதான் கடையிலேருந்து வந்த உடனே இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். Okay Durairaj sir, thank you, bye. அனைவருக்கும் பாய். சேக்கியார் தம்பி, அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். கிளம்பும்போது யாராவது இப்போ வந்தது வர்றது? பழனி, ஹாய் பழனி. நேரலை முடிக்க போகிறேன். இவ்வளோ நேரம் அயன் பண்ணிட்டு வந்தேன், ரொம்ப டயர்டாக இருக்குது. வேலை செஞ்சுட்டு வந்தேன், டிஃபன் செய்யணும். வந்தோடனே இவங்கள வாக்கிங் கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வந்தேன். Thank you Palani, welcome to my channel. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணீங்க. நீங்கள் சேனலாக இருந்தால் கண்டிப்பாக என்னோடய சேனலில் போயிட்டு கம்யூனிட்டியில் போயிட்டு ஒரே ஒரு ஹாய் சொல்லுங்கள். நானும் உங்கள் சேனலை பார்க்கணும்ல, அதுக்காக தான் கேட்குறேன். Okay, thank you, bye bye. Solaiyammal bye. கிளம்ப. ஹாய் முத்து சிஸ்டர் அப்படின்றாங்க நம்மளோட துரைராஜ் சார்.
ஓகேம்மா, பாய். அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். எப்போதும் சொல்லிட்டே இருப்பேன். உங்கள் ramesh prabhavathy. மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். எனக்கு மூச்சு வாங்குது ரொம்ப. ஓடி வந்தாலே மூச்சு வாங்கும் எனக்கு. கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, kidney problem. Okay, bye. Thank you, thank you, bye bye. என்னடா?